வணக்கம். இன்னைக்கு வீடியோல மிதுன ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல கடுமையான வேதனை, மன உளைச்சல், பண விஷயங்களில் சிக்கல், அதை கையாள முடியாத நிலைமை, யாருக்காக வாழ்றோம், எதுக்காக வாழ்றோம், குடும்பத்துக்காக வாழ்ந்தாலும் குடும்பம் நம்மளை ஆதரிக்கல, உறவுகளும் நண்பர்களும் பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணல, எத்தனையோ பேரோட வாழ்க்கையில கஷ்டத்துக்கும் கவலைக்கும் முன்னாடி போய் நின்ன நமக்கு ஒரு கஷ்டங்கும் போது யாரும் நம்ம பக்கத்துல வந்து ஆறுதல் சொல்லல அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்திருக்கும். இதற்கெல்லாம் காரணம் பனிரெண்டாம் இடத்தில் இருந்த குரு பகவான். இப்ப உங்க ராசிக்குள் குரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மே மாதத்தில் வருகிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டென்ஷனை, டிப்ரெஷனை குறைக்குமா? பண விஷயங்களில் சிக்கல்களை தீர்க்குமா? உங்களோட வேதனையை கண்டிப்பாக குறைக்குமா? இதெல்லாம் தான் மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக மிதுன ராசிக்கு இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யுமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு? எல்லா விஷயங்களிலும் எப்படி இருக்கும், எதுல கவனம், எது சிறப்பாக இருக்கும், எது நல்ல பலன்களை தரும்? ஜென்ம குரு அப்படின்னா பாடா படுத்துவார்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட குரு உங்க ராசிக்கு வரார். அது நல்லதா கெட்டதான்னா நிச்சயமாக மிதுன ராசிக்கு ஒரு விதிவிலக்கு உண்டு. அதையெல்லாம் தான் ஒன் பை ஒன் நம்ம பார்க்க போறோம். மாணவ மாணவிகளோ, இல்லத்தரசிகளோ, தொழில் வியாபாரம் வேலையில் இருப்பவர்களோ, மாற்றுத்திறனாளிகள், அரசியல்வாதிகள், கலைத்துறையினர், இப்படிப்பட்ட எல்லோருக்குமான பலன்களையுமே நம்ம வரிசையாக பார்க்க போறோம். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. வீடியோவை நீங்க லைக் பண்ணாதான் மற்ற மிதுன ராசிக்கும் யூடியூப் இந்த வீடியோவை போய் ரெக்கமெண்ட் பண்ணும். நேரடியாக மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்களுக்கு நீங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ண விரும்புனீங்கன்னா ஷேர் பட்டன்ல இருந்து வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் இது எல்லாத்துலயுமே நீங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிச்சயமாக மிதுன ராசிக்கு விடிவு காலத்தை தரும், வேதனையை குறைக்கும், நம்பிக்கையை அதிகரிக்கும், நல்ல விஷயங்கள் வரிசையாக நடக்கும், தாமதமான பல்வேறு காரியங்கள் தடையில்லாமல் நடக்கும், தங்கு தடை இல்லாமல் பணவரவு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருப்பதால் அதை எப்படி பயன்படுத்தணும், எதிலெல்லாம் நம்ம வந்து கவனம் செலுத்தணும், எதில் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், எதுல அற்புதமான வாய்ப்புகள், இதையெல்லாம் ஒன் பை ஒன் நம்ம இதுல பார்த்துடலாம். முதல்ல நம்ம பார்க்க போறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்கும் பொழுது என்ன கிரக அமைப்பு மிதுன ராசிக்கு இருக்குன்னா, பனிரெண்டாம் இடத்தில் குரு, நாலாம் இடத்தில் கேது, உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சனி, பத்தாம் இடத்தில் ராகு. இதுதான் உங்களுக்கான கிரக அமைப்பு. இதுல மார்ச் மாதம் சனி பயிற்சி, ஏப்ரல் மாதம் ராகு கேது பயிற்சி, மே மாதத்தில் குரு பயிற்சி.
இந்த கிரக அமைப்புகளும் குருவிற்கு இருக்கக்கூடிய ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையால் குரு என்ன பலன்களை தருவார், சனிக்கு இருக்கக்கூடிய மூன்று ஏழு பத்தாம் பார்வையால் சனி பகவான் எதை தருவார், உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போற ராகுவும் உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்திற்கு வரக்கூடிய கேதுவும் என்ன மாதிரியான மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்துவார்கள், என்ன விதமான தாக்கத்தை ஏற்படுத்துவார்கள்ங்கிற ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான் இந்த ராசி பலன் வீடியோ. ஜென்ம குரு பாடா படுத்துவார்னு சொன்னோம். ஆனால் உங்களுக்கு குரு கண்டிப்பாக அந்த மாதிரி நிலைமையை தரமாட்டார். காரணம், ஏழாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் அதிபதியான குரு ராசிக்குள் வரும் பொழுது தொழில், வியாபாரம், வேலையில் ஒரு புதிய அணுகுமுறையை கொடுப்பார். புதிய விஷயத்தை உங்களுக்கு சொல்லித் தருவார். ஒரு தொழில் செய்யறவங்க அந்த தொழிலை விரிவுபடுத்துறது, அந்த தொழில எப்படி சிக்கன நடவடிக்கை மேற்கொள்றது, எப்படி அந்த தொழிலில் லாபத்தை உயர்த்தலாம், என்ன மாதிரியான அணுகுமுறையால் வாடிக்கையாளர்களை கவரலாம் அப்படிங்கிற ஒரு அருமையான விஷயத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார். அதே மாதிரிதான் சனி பகவான் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரார். சனி பகவான் தொழில்காரகன். அவர் தொழில் ஸ்தானத்திற்கு வருவது மிக மிக விசேஷம். சனி என்ன இடத்துக்கு வந்தாலும் என்ன பலன் தராரோ இல்லையோ, அவர் தான் பன்னெண்டு ராசிக்குமே தொழில்காரகன். அப்படிப்பட்ட தொழில்காரகன் சனி உங்கள் தொழில் ஸ்தானத்திற்கு வருவது மிக மிக விசேஷம். வேலையில திருப்தி இல்லாதவங்களுக்கு வேலையில் திருப்தி கிடைக்கும். கடந்த ஆண்டு வேலையை விட்டுட்டு போயிடலாம், இன்கிரிமெண்ட் இல்ல, ப்ரொமோஷன் இல்லை, இந்த கம்பெனியில இருந்து நமக்கு எந்த ஒரு குரோத்தும் இல்லைன்னு நினைத்த அனைத்து ஊழியர்களுக்குமே நல்ல விதமான குரோத் கிடைக்கும். அல்லது நல்ல ஒரு நிறுவனத்தில் ஒரு சிறந்த பணி உங்களுக்கு கிடைக்கும். உங்களை புரிஞ்சுக்கிட்ட ஒரு நிறுவனத்துல புரிந்துகிட்ட அதிகாரிக்கு கீழே நீங்க வேலை செய்யக்கூடிய நிலைமை கிடைக்கும். அதிகாரியா இருக்கிறோன்னா உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய நபர்கள் உங்களோட கட்டளையை அப்படியே ஃபாலோ பண்ணி உங்களோட ஆர்டரை அப்படியே ஒபே பண்ணக்கூடிய ஒரு அருமையான நபர்கள் வந்து உங்களுக்கு அமைவார்கள். பத்தாம் இடத்தில் சனி வரும் பொழுது இரும்பு, இரும்பு சார்ந்த பொருட்கள், எண்ணெய், எண்ணெய் சார்ந்த பொருட்கள் செய்யறவங்க, கருப்பு நிறத்திலான பொருட்கள், நீல நிறத்திலான பொருட்கள் செய்யக்கூடியவர்கள், இந்த முதியோருக்கு பயன்படக்கூடிய பொருட்கள், அதே மாதிரி உடல் உறுப்புகள்ல எலும்பு மாற்று அறுவை சிகிச்சைக்கு தேவைப்படக்கூடிய அந்த பாகங்கள் செய்யக்கூடியவர்கள், செயற்கை உடல் பாகங்கள் தயாரிக்கக்கூடியவர்கள், விற்பனை செய்யக்கூடியவர்கள், அதை பயன்படுத்தி மருத்துவம் பார்ப்பவர்களுக்கு எல்லாம் மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய காலமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்கும். வேலையில மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும். ஒரு தனி நபர் தன்னோட திறமை இவ்வளவு நாள் அங்கீகரிக்கப்படலையேங்கிற ஏக்கம் தீரும். நீங்க எந்த துறையில் இருந்தாலும் சரி, எந்த நிலையில் நீங்க பணிபுரிந்தாலும் உங்களுக்கு உங்கள் வேலையில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஒரு அற்புத வாய்ப்பை இந்த பத்தாம் இடத்திற்கு வரும் சனி பகவான் கண்டிப்பாக ஏற்படுத்தி தருவார். பத்தாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியுமான குரு ராசியில் வந்தா என்ன செய்வார் அப்படின்னா, தொழில் ஸ்தானாதிபதி நம்ம ராசிக்குள்ள வரும்போது தொழில் உங்களை தேடி வரும். பல்வேறு ஆலோசனைகள், உங்ககிட்ட வேலை செய்யறவங்க, உங்க கஸ்டமர் அல்லது உங்க நண்பர்கள், இதெல்லாம் நீங்க செய்யலாம், இதெல்லாம் டிமாண்ட் இருக்கு, இதெல்லாம் நீங்க பண்ணுங்கன்னு அவங்களே வந்து உங்ககிட்ட தொழிலுக்கான யோசனையை சொல்லுவாங்க. நீங்க அமைதியா இருந்தா கூட உங்களுக்கு நல்ல தொழில் வாய்ப்புகள் வரும். ஏற்கனவே வேலைக்கு போயிட்டு இருக்கோம், நம்ம எப்ப சொந்த தொழில் செய்யலாம்னு ஏக்கத்தோடு இருந்த பல மிதுன ராசிக்காரங்களுக்கு உங்களோட ஆசை நிறைவேறும். உங்களோட சொந்த தொழில் செய்யக்கூடிய கனவு நனவாகக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்கும். ராசியில் இருக்கும் குரு ஏழாம் பார்வையாக தனுசு ராசியை பார்க்கிறார். அது குருவின் வீடு. அப்ப குருவின் வீட்டையே குரு பார்ப்பதால் திருமண தடை நீங்கிவிடும், திருமண தடை விலகிவிடும். இவ்வளவு நாள் வரன் பார்த்தோம், எந்த வரனும் அமையல, திருமணம் நிச்சயதார்த்தம் வரைக்கும் போச்சு, பத்திரிக்கை அடிச்சு நின்றுச்சு, மண்டபம் பேசி நின்றுச்சு, எதுனாலேன்னு தெரியல, அல்லது யாரோ ஏதோ சொல்லிட்டாங்க அப்படின்னு வருத்தத்தோடு இருந்த அனைவருக்குமே மிக விரைவில் திருமணத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு தரும். அப்ப திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அனைத்து மிதுன ராசிக்காரர்களுக்கும் இந்த ஆண்டு திருமணம் நடைபெற்றுவிடும். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பல்வேறு விஷயங்கள்ல பிளஸ்ஸா இருக்கு. நம்ம அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுக்கு இந்த ஆண்டுல எது முதல்ல செய்யணும், எந்த விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணுமோ அதை ஒன்னு ரெண்டு மூணுன்னு லிஸ்ட் போட்டுட்டு அதுல கவனம் செலுத்தி முயற்சிகள் செய்தால் கண்டிப்பாக இந்த ஆண்டு உங்களோட அனைத்து விஷயமும் நடக்கும். அனைத்து விதமான எண்ணங்களும் அனைத்து விதமான திட்டங்களும் உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை விட்டுட்டீங்கன்னா இது போல ஒரு சிறந்த கிரக அமைப்பு உங்களுக்கு வருவது சிரமமே. ஏற்கனவே அஷ்டமச்சனினால பாதிப்பு, அதனால ஏற்பட்ட கடனா இருக்கலாம், தொழில இருந்த சிக்கலா இருக்கலாம், குடும்ப வாழ்க்கையில இருந்த சிக்கல், அல்லது உங்களோட நண்பர்களோடு உறவுக்காரங்களோடு இருந்த பிரச்சனைகள், ஜாமீன் போட்டதுனால ஏற்பட்ட சிக்கல், கேரண்டி போட்டதுனால ஏற்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் சரி செஞ்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு ரொம்ப அருமையா சப்போர்ட் பண்ணும். அப்ப திட்டமிட்டு எது எனக்கு ஃபர்ஸ்ட் வேணும்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். அதன்படி நீங்க செயல்பட்டால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உன்னதமான ஆண்டாக இருக்கும். ஏன்னா பத்தாம் இடத்தில் சனி வருவது மிக விசேஷம். அப்ப பத்தாம் இடத்திற்கு வரக்கூடிய சனி பகவான் தொழில், வியாபாரம், வேலையில் அபரிமிதமான மாற்றத்தை தரணும். அப்ப இந்த சனி பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்குது. சனி பெயர்ச்சி உங்களோட பத்தாம் இடத்துக்கு தான் சனி வரார். அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய ஐந்து கிரகங்களோடு சேர்ந்து ஆறு கிரக சேர்க்கையை சனி பகவான் நிகழ்த்துவார். பெயர்ச்சி அவர் அன்னைக்கே ஐந்து கிரகங்களோடு இணைந்து ஆறு கிரக சேர்க்கையும் அன்னைக்கு சூரிய கிரகணமும் நிகழுது. இது போல ஒரு கிரக அமைப்பு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர்ல வந்தப்பதான் வந்து கொரோனா தொற்று ஏற்பட்டுச்சு. அதே போல ஒரு கிரக அமைப்பு வருது. ஆனால் கொரோனா போல ஒரு நோய் தொற்றை தராமல் மனிதனின் தவறால், மனிதனின் அத்துமீறலால், இயற்கை சீற்றங்களால் பூமி வெடிப்பு, எரிமலை வெடிப்பு, சுனாமி போன்ற இயற்கை சீற்றங்களால் ஏதேனும் பாதிப்புகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் இருப்பதற்கு, நம்ம தப்பித்துக் கொள்வதற்கு, இந்த பிரபஞ்சத்திற்கும் பூமிக்கும் எந்தவித தொந்தரவும் இல்லாமல் இருப்பதற்கு ஒரே வழி இறை வழிபாட்டில் கவனம் செலுத்துவது. எல்லோரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை செய்யும் பொழுது அது நிச்சயமாக இறைவனின் காதில் கேட்கும். அப்பொழுது இறைவன் எந்தவித தொந்தரவும் இல்லாமல், எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் பிரபஞ்சத்தை சரியாக காப்பாற்றுவார். அப்ப கண்டிப்பாக மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி விழாவும், ஆறு கிரக சேர்க்கைக்கான தோஷ நிவர்த்தி விழாவும், சூரிய கிரகண தோஷ நிவர்த்தி பூஜையும் அன்னைக்கு ஏற்பாடு செஞ்சிருக்கோம். அது மகா ருத்ர வேள்வியா நடைபெற இருக்கிறது. மகா ருத்ர வேள்விங்கிறது ருத்ர ஜபம் அதிகமாக செய்யப்படும். நிறைய வேத விற்பனர்களை வைத்து ருத்ர பாராயணம் தொடர்ந்து செய்யப்படும். அது சிவபெருமானுக்கு மிக மிக விசேஷமான ஒரு யாகம். அந்த மகா ருத்ர யாகம்ங்கிறது கண்டிப்பாக நவகிரக தோஷங்களையும் நீக்கக்கூடியவர் சிவபெருமான். அப்ப அந்த சிவபெருமானிற்காக அந்த மகா ருத்ர வேள்வி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அன்னைக்கு சனி பெயர்ச்சி பெருவிழாவும் சூரிய கிரகண தோஷ நிவர்த்தி பெருவிழாவும் சேர்ந்து மிக பெரிய அளவில் பிரம்மாண்டமான யாகசாலை அமைத்து அந்த விழாவை ஏற்பாடு செஞ்சிருக்கோம். இந்த விழா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமையே இது நடக்குது. சனி பெயர்ச்சி சனிக்கிழமையிலேயே வருது. அன்னைக்குதான் இந்த யாகம் வந்து நம்ம ஏற்பாடு செஞ்சிருக்கோம். இது எங்க நடக்குதுன்னா உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில் சேலம் மாவட்டத்துல தலைவாசல்ல இருக்கு. சேலம் வழியாக வந்தீங்கன்னா எழுபது கிலோமீட்டர்லையும், கள்ளக்குறிச்சி வழியாக வந்தீங்கன்னா முப்பது கிலோமீட்டர்லையும் இந்த ஆலயம் அமைந்திருக்கு. குறிப்பிட்ட நபர்கள் மட்டுமே கலந்துக்கிறதுக்கு அனுமதி உண்டுங்கிறதுனால ஒரு நபர் நூத்தி ஐந்து ரூபாய் வீதம் செலுத்தி முன்பதிவு செஞ்சுக்கிங்க. உங்க குடும்பத்தில் மூணு பேர் இருக்கீங்க, நாலு பேர் இருக்கீங்கன்னா ஒவ்வொரு நபருக்கும் நூத்தி ஐந்து ரூபாய் செலுத்தி உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரம் நீங்க அனுப்பி பதிவு பண்ணீங்க. அந்த யாகத்தில் உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரத்தில் சங்கல்பம் செய்யப்படும். நீங்க நேரிலும் வந்து அந்த யாகத்தில் நீங்க கலந்து கொள்ளலாம். நிச்சயமாக எந்த ஒரு கஷ்டமும் இந்த பூமிக்கும் சரி நமக்கும் தராமல் இந்த ஆறு கிரக சேர்க்கையும் சூரிய கிரகணமும் சனி பெயர்ச்சியும் சிறப்பாக இருப்பதற்கு இந்த மகா ருத்ர வேள்வி பெரிய அளவில் பயன் தரும். இதில் எல்லோருமே தவறாமல் கலந்து கொள்ளுங்கள். சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொழில், வியாபாரம், வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் தரும்னு சொல்லிட்டோம். மாணவ மாணவிகளுக்கு இது எப்படி இருக்கும்? உங்களோட தனி திறமை வெளிப்படும். நீண்ட காலமா உங்களுக்குள் புதைந்திருந்த உங்கள் திறமையை நீங்க அடையாளம் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு அருமையான காலமாக இருக்கும். நினைவாற்றல் மேம்படும். உங்க பேர்ல மதிப்பும் மரியாதையும் உங்க பள்ளியில், கல்லூரியில் வரும். இது விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கும் பொருந்தும். நீங்க ஏதாவது ஒரு விளையாட்டில் ஏதாவது ஒரு போட்டியில கலந்துக்கிறீங்கன்னா உங்களையும் அறியாமல் ஒரு அசாத்திய திறமையை நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய ஆண்டாக அதன் வழியாக பரிசுகளை, பாராட்டுகளை, கௌரவத்தை பெறக்கூடிய ஒரு அருமையான அமைப்பை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அரசியல்வாதிகளை பொறுத்தளவுல பதுங்கி பாயக்கூடிய ஆண்டாக இருக்கும். எந்த ஒரு திட்டத்தையும் எந்த ஒரு அணுகுமுறையும் எந்த ஒரு கொள்கையையும் வெளியில் சொல்லாமல் அதை நீங்க அமல்படுத்தி விட்டு அதை நடைமுறைப்படுத்தி அதில் வெற்றி கண்ட பிறகுதான் இதை நாலு பேருக்கு சொல்லுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஆண்டாக உங்களோட திறமையும் உங்கள் சாதுரியமும் உங்கள் புத்தி கூர்மையும் பெரிய அளவில் மக்களிடம் பேசப்படும். உங்கள் கட்சி அல்லது அமைப்பில் உங்களுக்கு ஒரு நிரந்தர இடம் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான வாய்ப்பையும் அதிர்ஷ்டத்தையும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். விவசாயிகளை பொறுத்தளவுல நம்பிக்கை ஏற்படும். எப்பவுமே எந்த ஒரு விஷயத்திலும் நமக்கு நம்பிக்கை ஏற்படுற விஷயங்கள் நடக்கணும். அப்ப விவசாயத்தில் ஏற்படக்கூடிய முன்னேற்றமும் அதில் கிடைக்கும் லாபமும் அதில் வரக்கூடிய மகசூலும் உங்களுக்கு விவசாயத்தின் மீதான நம்பிக்கையை அதிகரிக்கும். பல யுக்திகளை நீங்கள் புதுமையாக கையாள்வீர்கள். நவீன யுக்திகளையும் நவீன உபகரணங்களையும் கொண்டு விவசாயத்தில் புதுமையை புகுத்தும் ஒரு புதுமை புரட்சி விவசாயியாக மாறக்கூடிய வாய்ப்பு மிதுன ராசியை சார்ந்த விவசாயிகளுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கண்டிப்பாக நிகழும். இல்லத்தரசிகளுக்கு உங்களோட கை மேலோங்கி இருக்கும். குடும்பத்தினர் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். உங்களுக்கு குடும்பத்தில் அங்கீகாரம் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்கள், வாழ்க்கை துணை உங்களை புறக்கணித்திருந்தாலோ உங்களை உதாசீனப்படுத்தி இருந்தால் அவர்கள் உங்களை புரிந்து நடந்து கொள்வார்கள். உறவினர்களுக்கு மத்தியில் இருந்த உங்களோட பழைய பெயரும் புகழும் மீண்டும் கிடைக்கும். மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தளவுல மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களோட நீண்ட கால கனவு ஒண்ணு நனவாகும். அது அரசு வேலையோ மானியமோ சலுகைகளோ அல்லது உங்களோட திறமையை பயன்படுத்தி நீங்க ஒரு சொந்தமாக ஒரு தொழில் செய்வதோ அல்லது ஒரு அரசாங்கத்தின் சலுகைகள் வழியாக அரசின் உதவியின் வழியாக ஒரு தொழிலை நீங்கள் தொடங்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ஆண்டு கண்டிப்பாக இருக்கக்கூடிய கிரக அமைப்பு ஏற்படுத்தி தரும். இன்னொன்னு, ராகு கேதுவை பொறுத்தளவுல உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் கேது இருப்பதால் உங்களோட முயற்சிகள் எல்லாமே நிதானமாக பலன் தரும். இது எந்த வயதில் இருந்தாலும் எந்த துறையில் நீங்க இருந்தாலும் அவர்களுக்கான பலன். அதே போலதான் ஒன்பதாம் இடத்திற்கு ராகு வரும் பொழுது நிச்சயமாக உங்களோட எண்ணங்கள் ஈடேறும். உங்களுக்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பெருகும். உங்களோட யோகங்கள் ஆக்டிவேட் ஆகும். அப்ப யோகங்களும் அதிர்ஷ்ட வாய்ப்பும் பெருகும் பொழுது தொட்டது துலங்கும், நம்ம நினைத்தது நடக்கும், விரும்பியது கிடைக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு நான் ஒரே ஒரு பரிகாரம் தான் ரெக்கமெண்ட் பண்றேன். அது நான் ஏற்கனவே சொன்னேன், மகா ருத்ர வேள்வி. அந்த மகா ருத்ர வேள்வியில் நவகிரக தோஷ நிவர்த்திக்கான பூஜையும் சனி பெயர்ச்சி யாகமும் சூரிய கிரகண தோஷ நிவர்த்திக்கான பூஜையும் நடைபெறும். அந்த பூஜை இந்த ஆண்டில் உங்களுக்கு ஒரே ஒரு பரிகாரமாக இருக்கும். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செஞ்சுட்டு கடைசி நேர தாமதத்தையும் கடைசி நேரத்துல வாய்ப்பு இல்லைங்கிற ஒரு ஏமாற்றத்தையும் தவிர்த்து விட்டு முன்பதிவு செய்து கலந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு ஏழு மற்றும் பத்தாம் இடத்திற்கு அதிபதியாக இருப்பதால் மறக்க முடியாத சம்பவங்களை, வாழ்க்கையில் பல்வேறு திருப்பங்களை, உன்னதமான மாற்றங்களை, ஏற்றங்களை, முன்னேற்றங்களை, வெற்றி என்னும் விஷயத்துல நீங்க தயங்கி இருந்த தடைகளை நீக்கி உங்களுக்கு சாதனை என்னும் கதவுகளை திறந்து உங்களை சாதனையாளராக உறுதியாக மாற்றும் ஆண்டாக இருக்கும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒட்டுமொத்தமாக மிதுன ராசிக்கு நூத்துக்கு தொண்ணூறு சதவீத பலன்களை தரும் அருமையான ஆண்டாகவும் அற்புதம் தரும் ஆண்டாகவும் இருக்கும். இதை சரியாக பயன்படுத்தினால் நீங்க லைஃப்ல செட்டில் ஆக முடியும். அப்படிப்பட்ட இந்த ஆண்டை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுங்க, லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை மற்ற மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.